வணக்கம் காய்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ வந்திருக்கு. இன்றைக்கி UK-ல என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னா, ஆமீன்லேருந்து வாங்கிட்டு வந்த கோகோனட் பிஸ்கெட், அப்புறம் strawberry jam, black currant jam, அப்புறம் மில்க், பிரெட் டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பட்டர் இருக்குது. இதில் முக்கியமானது என்னென்னா, இந்த மில்க்குக்கு ஆமீன்லேருந்து வாங்கிட்டு வந்த பாதாம் மிக்ஸ். இதோட டேஸ்ட் வந்து அடிச்சிக்கவே முடியாது. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னா இந்த Aavin Badam Mix-ஐ ட்ரை பண்ணிவிட்டு இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட உருப்படியான ஒரு ப்ராடக்ட்னால் இந்த ஆவின் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஒரு ஸ்பூன் பாதாம் மிக்ஸ் எடுத்து அந்த பாலில் கலந்து அதை குடிக்கும்போது எவ்வளோ டேஸ்ட்டாக தெரியுமா இருந்துச்சு காய்ஸ். சரியான டேஸ்ட்டு, டேஸ்ட் அடிப்பொலி அப்படி சொல்லலாம். கண்டிப்பாக வாங்கி இந்த மழை டைமில் மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள்.